அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் ஒரு அற்புதமான நாள். பௌர்ணமி அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதை தாண்டி ஒரு சிறப்பான பௌர்ணமி அது என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு நாளைய தின பௌர்ணமியினுடைய சிறப்புகள் என்ன அப்படின்றது தெரியும். நாளைய தினம் என்ன சிறப்பு, என்ன பூஜை செய்ய வேண்டும் போன்ற அனைத்து விஷயங்களையும் நாளைய தினம் நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். நிறைய பேர் இதை நான் சொல்லும்போதே நீங்கள் யூகிச்சிருப்பீங்க, இந்த பௌர்ணமி இப்படியெல்லாம் நாம் பூஜை பண்ணினோம் அப்படின்னு தெரியும். அது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக நான் வீடியோவாக நாளைய தினம் கொடுக்குறேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நாம் இந்த பௌர்ணமி சொஸ்திக் பரிகாரத்தை பார்க்கலாம். ரொம்ப எளிமையான பரிகாரம், அதே சமயத்தில் நல்ல பலனை கொடுத்த பரிகாரம். இப்போ சில பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தா என்னென்ன கஷ்டங்கள் இருக்கக்கூடியவர்கள் இந்தந்த பரிகாரங்களை செய்தால் நல்லது அப்படின்னு நாம் சொல்லும்போது எந்த கஷ்டம் உள்ளதோ அந்த பரிகாரத்தை செய்கிறீங்க. அதை தாண்டி இந்த பௌர்ணமி பரிகாரமாகட்டும் மற்றும் அமாவாசை உப்பு பரிகாரமாகட்டும் எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் இது அப்பாற்பட்ட ஒரு பரிகாரம். இந்த பரிகாரங்களை செய்தால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரியான பரிகாரம். அதனால் அமாவாசைக்கு நீங்கள் உப்பு பரிகாரம் செய்வீங்க, பௌர்ணமிக்கு இந்த சொஸ்திக் பரிகாரம் செய்வீங்க. இதனால் நிறைய பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு நிறைய பேர் நான் சொல்ல கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், பார்த்துருக்கிறேன். அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னா இந்த பரிகாரங்கள். இப்போது நாளைய தினம் பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் நாம் இந்த சொஸ்திக் பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கணும். சொஸ்திக் அப்படின்னு சொல்லும்போது இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி இருக்கக்கூடிய சொஸ்திக்கை தான் போடணும். ஏன்னா இந்த சொஸ்திக்கில் இரண்டு உண்டு. அதில் சுபமான சொஸ்திக் அப்படின்னா இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நாளைய தினம் திங்கட்கிழமையாக இருக்கின்ற காரணத்தினால என்ன பண்ணணும் அப்படின்னா சந்தனத்தினால, அதுவும் வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய சந்தனம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணர் உபாசனை பண்ணுகின்றவர்கள் இந்த கோபி சந்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க, வெண்மையாக இருக்கும். அதால் அவர்களுடைய திருமுகத்தில் பொட்டாக வச்சிருப்பாங்க. அதாவது ஊர்வ குண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து அவங்க திருநாமத்தை வச்சுருப்பாங்க. அந்த வெண்மையான சந்தனத்தினால் நாம் வந்து சொஸ்திக்க போடணும். அந்த சொஸ்திக்கு வந்து அதில் வந்து கொஞ்சமாக பன்னீர் வந்து போட்டு அதை நல்லா இழைச்சோம் அப்படின்னா பேஸ்ட்டு மாதிரி நமக்கு கிடைக்கும். அதால் நாம் சொஸ்திக் போடலாம். இல்லைங்க எங்களுக்கு அந்த வெண்மையான அந்த சந்தனம் கிடைக்கல அப்படின்னா நாம் வீட்டில் சுவாமிக்கு பயன்படுத்துகின்ற அந்த சந்தனத்தையே நாம் வந்து பயன்படுத்தி கொஞ்சமாக பன்னீர் விட்டு அதை நல்லா கரைச்சிட்டு அதில் வந்து நாம் இந்த மாதிரி சொஸ்திக்கை வந்து போடலாம். பன்னீரால் சந்தனத்தை பயன்படுத்தி சொஸ்திக்கை வந்து நீங்கள் போடுங்க. போட்டுட்டு அதற்கு மத்தியில் வந்து ஒரு வெள்ளி காயின் வந்து வச்சுடுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா வெள்ளி காயின் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஏன்னா நிறைய திரிபுஷ்கர யோகங்களெல்லாம் பண்ணி நிறைய நகைகளே வாங்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அமாவாசை பரிகாரங்களெல்லாம் செய்து நல்லா வந்து நகைகளெல்லாம் வாங்குறீங்க. அதனால் கண்டிப்பாக இந்த வெள்ளிக்காயன் இருக்கும். ஒருவேளை இல்லை அப்படின்னா இந்த மாதம் திரிபுஷ்கர யோகத்தில் ஒரு வெள்ளிக்காயனை வந்து வாங்குங்க. எந்த நாள் எந்த நேரம் அப்படின்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன், அந்த வீடியோவை பாருங்கள். அதனால் அந்த ஒரு காயின் வெள்ளி காயின் வந்து வைக்கணும். ஒரு வேளை வெள்ளி காயின் இல்லை அப்படின்னா 1 ரூபாயை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வச்சுட்டு வெற்றிலையில் ஸ்வஸ்திக் வரைஞ்சி வெள்ளிக்காயின் வச்சு இதை வந்து ஒரு தட்டில் வச்சுட்டு நாளைய தினம் மாலை நேரத்தில், அதாவது நாளை அப்படின்னா 6ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி மாலையில் மகாலட்சுமி தாயாரை வந்து நீங்கள் பூஜை பண்ணணும். எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னா தாயாருக்கு பிடித்த மலர்கள், வாசனை நிறைந்த மலர்களை வச்சு 2 நெய் தீபங்கள் ஏற்றி தாயாருக்கு உண்டான அதாவது அஷ்டோத்திரத்தை வந்து நீங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணணும். பண்ணிவிட்டு அதற்கு பிறகு பால் நைவேத்தியம் வச்சுட்டு இந்த பூஜையெல்லாம் செய்கின்ற நேரத்தில் இப்போ நாம் தயார் பண்ண தட்டை வந்து தாயார்கிட்டேயே இருக்கட்டும். அதற்கு பிறகு பால் நைவேத்தியம், தூப தீப ஹாரதி எல்லாத்தையும் கொடுத்த பிறகு அந்த பாலை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே வந்து சந்திர பகவானுக்கும் நைவேத்தியம் காட்டி அவருக்கும் அர்க்யம் கொடுத்து கற்பூர ஹாரதி எல்லாம் அவருக்கும் காட்டி மனசார அவரிடத்துல வேண்டிட்டு இதை கொண்டு போயிட்டு டெரஸ் மேலே, பால்கனியில் அந்த சந்திர பகவானினுடைய அந்த கிரணங்கள், அந்த ஒளி படுகின்ற இடத்துல வைக்கணும். ஒருவேளை மழை பெய்கின்ற நேரம் இது எப்படி நாங்கள் வைப்பது அப்படின்னா ஜன்னல் உள்ளே வந்து ஜன்னலை திறந்துடுங்க, உள்ளே வையுங்க. அந்த மாதிரி அந்த மழைக்கு ஏற்றாற் போல் உங்களுடைய வீட்டு சௌகரியத்திற்கு ஏற்றாற் போல் நீங்களே யோசித்து பிளான் பண்ணிக்கோங்க. ஆனால் சந்திர பகவானினுடைய அந்த கிரணங்கள் வந்து இதற்கு மேலே வந்து படணும். அதுதான் முக்கியமானது. இந்த வெள்ளியாகப்பட்டது, இந்த சொஸ்திக்காகப்பட்டது அந்த கிரணங்களை தன்னுள் உள்வாங்கிக் கொள்ளும். அதற்கு பிறகு மறுநாள் காலையில் குளித்து முடிச்சுட்டு இந்த தட்டு அப்படியே வந்து நாம் கொண்டு வந்து இந்த வெற்றிலையை வந்து அந்த வெள்ளிக்காயன் இருக்கக்கூடிய வெற்றிலையை நாம் வந்து நல்லா வந்து மடித்து பீரோவில் வச்சுடணும். பழசு நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த வெள்ளிக்காயனை இதற்கு பயன்படுத்திக்கலாம். அந்த வெற்றிலையை கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். இந்த மாதிரி பீரோவில் வைக்கும்போது ஒரு மாதத்திற்கு நமக்கு வந்து தடையில்லா பணவரவு, தர்மமான பணவரவு இந்த மாதிரி நமக்கு வரும். பணம் எப்படி வரும் அப்படின்னு கேட்டால், அதாவது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பது, வேலை இருக்கக்கூடியவர்களுக்கு அதில் வந்து சம்பள உயர்வு கிடைப்பது, இந்த மாதிரி நமக்கு வந்து பணம் வருவதற்கு வழிகளை வந்து இந்த பூஜை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக தர்மமான வழியில் நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதானே முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் வந்த பணம் நல்ல விதமாக வந்து செலவு செய்யணும். இப்போ வந்து பணத்தை நாம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா செலவு செய்யாமல் அப்படியே வைத்து கொள்வதில் எந்த புண்ணியமும் கிடையாது. வந்த பணம் வந்து செலவு பண்ணணும். கிணத்துல தண்ணீர் எடுக்க எடுக்க தான் அந்த கிணறு வந்து ஊறும். அந்த மாதிரி பணம் வந்தால் அதை நாம் செலவு பண்ணணும். ஆனால் அது வந்து தேவையான செலவாக, தர்மமான செலவாக இருக்கணும் இல்லையா? அப்படி அந்த வந்த பணமும் நல்லபடியாக நமக்கு நாம் சேவிங்ஸ் பண்ணுறதுக்காகட்டும், செலவு பண்ணுறதுக்காகட்டும் அது வந்து நமக்கு நல்லபடியாக இருக்கும் இந்த பரிகாரத்தை செய்வதின் மூலமாக. யாரெல்லாம் இந்த பரிகாரம் தொடர்ந்து பண்ணுறீங்க, உங்களுக்கு என்னெல்லாம் மாற்றம் நடந்திருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. புதுசாக பார்ப்பவர்கள் உங்களுடைய கமெண்டை பார்த்து, அந்த கமெண்ட் பார்த்து அவங்க இம்ப்ரெஸ் ஆகி நாமளும் பண்ணலாம், அடடா இவங்களுக்கு நல்லது நடந்திருக்கே அப்படின்னு அவர்களுடைய மனசில் நீங்கள் போட்டதை பார்த்து ஒரு மாற்றம் ஏற்பட்டு அவங்க பண்ணி அவர்களுக்கு பலன் கிடைச்சால் அந்த புண்ணியம் உங்களுக்கு சேரும். அந்த புண்ணியம் மூலமாக உங்களுக்கு மென்மேலும் நல்லது நடக்கும். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.